கோதுமை அமெரிக்காவிலிருந்து வரும். PL நானூற்றி எண்பது என்ற திட்டத்தின் கீழே வரும். பப்ளிக் லா நானூற்றி எண்பது. அவர்கள் கொடையாக தந்தார்கள், இலவசமாக தந்தார்கள். அந்த கப்பல் எப்ப மும்பாய் துறைமுகத்துக்கு வரும் என்று இந்திய அரசே எதிர்பார்த்திருக்கும். ஏன்னா அந்த கப்பல் வந்தவுடன் அந்த கோதுமை தானியத்தை இறக்கி உடனடியாக நாடு முழுவதும் விநியோகித்தார்கள். அந்த கப்பல் வருவதற்கு ஒரு பத்து நாட்கள் தாமதமானா இங்கே பல பேர் பட்டினியிலால் இருப்பார்கள் என்று அரசுக்கு தெரியும். அந்த நிலை என்னை போன்றவர்களுக்கு பசுமையாக நினைவில் இருக்கிறது. பல இளைஞர்களுக்கு தெரியாது. PL four eighty கோதுமையை வைத்துத்தான் இந்தியா இந்திய மக்கள் தானியம் தானியம் கிடைத்து சமைக்க முடிந்தது. நம்ம ஊர்ல நெல் கோதுமையெல்லாம் விளைந்தது, ஆனால் போதாது. இன்று பசுமை புரட்சியின் காரணமாக அந்த பசுமை புரட்சியின் ஆற்றலை பயன்படுத்தி அதை நம்முடைய மானாவாரி நிலத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் குரு மகா சன்னிதானம் அவர்கள் கிருஷி விஞ்ஞான் கேந்திராவை குன்னக்குடியிலே நிறுவ வேண்டும் என்று தீர்க்க தரிசனத்தோடு நினைத்து குன்றக்குடியிலே நிறுவினார்கள். அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு இங்கே வேளாண் பல்கலைக்கழகம் கோவையிலே இருக்கிறது. அந்த கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய கிளையாக கர்நாடகாத்தான்ல ஒரு மானாவரி ஆராய்ச்சி மையத்தை ஐம்பது கோடிகள் செலவில் நாம் நிறுவினோம். நம்முடைய அரசு, நான் நிதியமைச்சராக இருந்தபோது ஐம்பது கோடியில் அதை நிறுவினோம். அது பல பேருக்கு இன்னும் அதனுடைய பயன் புரியலை. அங்கே போய் பார்த்தா அவர்கள் சாரி சாரியாக வரிசை வரிசையாக வேளாண் குடிமக்களை அவர்களை அழைத்து அவர்களுக்கு மானாவரி பூமியிலே மழை பெய்யாத பூமியிலே எப்படி விவசாயம் செய்வது என்பதை நாள்தோறும் கற்றுக் கொடுக்கிறார்கள். அது அமைதியாக தன்னுடைய பணியை ஆற்றுகிறது.